Sun Astro TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களை, தகவல்களை தான் பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வந்துட்டு இருந்தோம். அதற்கு அடுத்தபடியாக இப்ப நம்ம அரசியல் சம்பந்தமாகவும் பேச ஆரம்பிச்சிருக்கோம். மெர்சல் மீடியா அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் மூலமா நம்மளுடைய அரசியல் அனுபவங்கள், நாட்டு நடப்புகள், அரசியல் விமர்சகர்களுடைய கருத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு
கொஞ்சம் கொஞ்சமாக பாஜகவுக்கு மக்கள் மத்தியில் இருக்கிற அந்த மவுசு குறையுதுன்ற பேர் வந்துடக்கூடாது இல்லையா?
மக்களுக்காக நல்லது செய்யலை, ஆனா இருந்தாலும் நான் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்றது இப்ப இருக்கக்கூடிய தமிழகத்தில் நடந்துட்டு இருக்கு பாருங்க.
ம்.
அந்த விஷயத்த நீங்க சொல்லலாம்.
ம். திரும்பவும் வந்துட்டு சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த கூட்டணிக்குள்ள வர்றது சாத்தியப்படும் நினைக்கிறீங்களா?
கலைஞர் முதலமைச்சராகின்ற போது வாஜ்பாய் தலைமையில் திமுக கூட்டணி வச்சு ஆட்சி அமைக்கலையா? ஆகவே அரசியல் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லை, எதுவும் நடக்கலாம்.
மக்களாகிய நீங்கள் உங்கள் குரலாக அந்த சேனல் வந்து ஒலிக்க போகுது. சன் ஆஸ்ட்ரோ டிவிக்கு எந்த அளவுக்கு நீங்க ஆதரவும் பேரன்பும் கொடுத்தீங்களோ அதே மாதிரி மெர்சல் மீடியாவுக்கும் உங்களுடைய அன்பையும் பேராதரவையும் நீங்க தரணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
இந்த சன் ஆஸ்ட்ரோ டிவியில் இதுவரையில் நாம் எந்த அரசியல் தலைவர்களை பேசவில்லையோ அவர்களை எல்லாம் இப்பொழுது பேச ஆரம்பித்திருக்கிறோம். ஏன்னா அவங்களும் வந்து இந்த துருப்புச்சீட்டுகள் வந்து ஒவ்வொருவருமே இந்த காய் நகர்த்தலில் ஈடுபட்டிருக்காங்க. அதில் இப்போ குறிப்பிட்டு நின்றுடக்கூடியவர் டி.டி.வி தினகரன் அவர்கள். இவர் இடத்த பார்த்தீங்கன்னா நீங்களாலே அடையாளப்படுத்த முடியாது. இவர் பிஜேபியில் இருப்பாரா, இல்லை விஜய் கிட்ட போயிடுவாரா, இல்லை வேற ஒரு அணியை உருவாக்குவாரா? இப்போ ஆசை யாரை விட்டுது? எந்த மனுஷனுக்கு ஆசை விட்டுது? எல்லோருக்குமே ஆசை இருக்கும். பொதுவாக எல்லா மனிதருக்குமே, இந்த பூமியில் பிறந்த எல்லா மனிதருக்குமே ஒருவரை பார்த்து ஒருவரை பார்த்து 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 அவரை மாதிரி நம்ம ஆகணும், இல்லை அமைச்சர் ஆகணும், இல்லை மந்திரி ஆகணும், அதனால தான் நமக்கு புகழ் செல்வாக்கு கிடைக்கும், அவருக்கு கிடைக்கிற மாதிரி நமக்கு கிடைக்கணும். அது வந்து ஈகோ இல்லை பொறாமை, இப்படி சொல்லிக்கலாம். ஆனால் உன்னுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்கிறதோ அதன்படித்தான் உனக்கு பலன் கிடைக்கும் என்பதை எவருமே உணர்வது கிடையாது. இது ஒரு அழுத்தமான விஷயத்தை சொல்றேன். ஒரு டாட்டாவை பார்த்து, பிர்லாவை பார்த்து நாம் ஆகணும்னு ஆசைப்படலாம். ஒரு அரசியலில் ஒரு பெரிய தலைவரை பார்த்து அது போல நம்ம வரணும்னு ஆசைப்படலாம். ஏன்னா அவர்களுக்கு இருக்கின்ற செல்வாக்குகள், பிரச்சனைகள் இல்லை எல்லாமே அதிகார வர்க்கம், புரியுதுங்களா? அதை பார்த்து ஆசை வரலாம். இங்கே ஒவ்வொரு மனிதரையும் பார்த்தீங்கன்னா சாதாரண மனிதர் முதல் உச்சத்தில் இருக்கின்ற மனிதர் வரை பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களே கிடையாது. இதை நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்னும் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் மூலகாரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆசைகள். அப்போ ஆசைப்படுவதற்கு முன்னதாக உன்னுடைய ஜாதகத்தை பார், அதில் உன்னுடைய கர்ம வினை எப்படி இருக்கிறது என்று பார், உன்னுடைய தலையெழுத்து எப்படி இருக்கின்றது பார், எப்படி செல்வாக்கு பெறுவாய், எந்த இடத்தை உன்னால் அடைய முடியும் என்பதை பார். இது மிக முக்கியம். எல்லாருக்குமே ஆசை இருக்கும். நான் கட்சி தொடங்கணும், தலைவர் ஆகணும், முதல்வர் ஆகணும், இல்லை பெரிய வட்டத்துக்கு நான் தலைவர் ஆகணும், செல்வாக்கு மிக்கவராக இருக்கணும். இந்த ஆசை எல்லாருக்குமே இருக்கும்.
உன்னால் முடியுமா முடியாதா என்பதை தீர்மானிப்பது எதுவென்றால் உன்னுடைய சுய ஜாதகம். உன் தலையெழுத்து நீ பிறக்கும் போதே எழுதப்பட்டு விட்டது. அப்போ நடைபெற்று வருகின்ற திசா புத்தி, அந்த திசாநாதன், புத்திநாதன், கோச்சார பலன்கள் இவையெல்லாம் எந்த நேரத்தில் உன்னை உச்சத்தில் கொண்டு போய் நிறுத்தும், எந்த நேரத்தில் உன்னை கவிழ்த்து போடும் என்பதெல்லாம் உன் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி பார்க்கின்ற போது நாம் பிரமிப்பாக பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு செயல்பாட்டிற்குரிய இப்பொழுது சலசலப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற டிடிவி அவருடைய ஜாதகம். இவருக்கு ஜோதிடர்கள் மீது அதிகபட்சமான நம்பிக்கை உண்டு. இவருக்கும் வழிகாட்டி கொண்டிருக்கின்ற ஜோதிடர் உண்டு. இப்போ அவருடைய ஜாதகம் நம்மகிட்ட கிடைச்சிருக்கு. டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி 1963ஆம் ஆண்டு பிறந்திருக்கிறார். ராசின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி, சுக்கிரனுடைய ராசி, விசாக நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம் பிறந்திருக்கார். இதில் சாரம் விசாகம் தான், லக்கினம் கன்னி. மிக முக்கியமான ஒரு தகவல்னா நடப்பது சுக்கிர திசை 2042 வரையில். இப்ப சூரிய புத்தி போயிட்டு இருக்கு. சூரிய புத்தி 2026 செப்டம்பர் மாதம் இறுதி வரை. இதை ஏன் ஒரு புள்ளியா வைக்கிறேன்னா, ஜாதகம் கிடைச்சிருக்கு, சுக்கிர திசை நல்ல திசை தான், சூரிய புத்தி லக்னாதிபதிக்கு 12ஆம் இடத்த அதிபதி சூரியன், விரையாதிபதி சூரியன். அந்த சூரியன் 3ஆம் இடத்தில் செவ்வாயுடைய வீட்டில் இருக்கார். இப்போ பொதுவாகவே திரிகோணஸ்தானமாக இருக்கலாம். ஆனா மூன்றில் அமர்ந்திருக்கின்ற சூரியன் முன்னேற்றத்தை தருவதற்கு வாய்ப்பே கிடையாது. விருட்சிகத்தில் இருக்கின்ற சூரியன் இவருக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி நானும் இருக்கிறேன் என்பதை காட்டலாமே ஒழிய ஒரு முதன்மையான இடத்தில் நிச்சயமாக இவர் அடைவதற்கு சந்தேகம்தான். இது ஒரு பக்கம். அடுத்து பார்த்தீங்கன்னா இவருடைய ராசி வந்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு தற்பொழுது 5ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். 5ஆம் இடத்தில் நாம் பேசிக்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் சனியும் இருக்கிறார். என்னங்க?
கண்டிப்பா.
சனியும் இருக்கிறார். இப்போ 5ஆம் இடத்தில் ராகு வந்து 2026ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் வரையில் 5ஆம் இடத்தில் ராகு இருப்பாரு. அதன் பிறகு மார்ச் மாதம் 6ஆம் தேதி 6ஆம் இடத்துக்கு சனி போவார். ஏன்னா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மைனஸ் இருக்கும், ஒரு பிளஸ் இருக்கும். இந்த 5ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற சனி இவருடைய 5க்கும் 6க்கும் உரியவர். அவர் பார்த்தீங்கன்னா ராசிக்கு கோச்சாரத்துக்கு 6ஆம் இடத்துக்கு போறார். அந்த சனி பெயர்ச்சி என்பது பொதுவாக சொல்லிடுறேன், இந்த சனி பெயர்ச்சி என்பது மார்ச் மாதத்திற்கு பிறகு தேர்தல் நடைபெறுகின்ற காலகட்டத்தில் மீண்டும் ஒரு சலசலப்பை இவர் வழியாக அரசியலில் ஏற்படுத்துவதற்கு 100% வாய்ப்புண்டு. நம்ம எதையுமே இருக்கிறதா பேச போறோம், இல்லாத பேச போறதில்லை. ஏன்னா ஆறாம் இடம் சனி போறார். அப்போ ஒரு செல்வாக்கு, எதிரிகளை வதம் செய்கின்ற ஒரு நிலை, ஆரோக்கியமாக செயல்படுகின்ற நிலை, வழக்குகளில் வெற்றி பெறுகின்ற நிலை, இவற்றையெல்லாம் அடையக்கூடிய சக்தி ஆறாம் இடத்து சனியினால் உண்டு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதே நவம்பர் மாதம் வரை 11ஆம் இடத்தில் யார் சஞ்சரிப்பார்? கேது சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். அப்ப கேதும் இவருக்கு யோகத்தை கொடுத்திடக்கூடிய நிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்ன நடக்கப் போகிறது இப்பொழுது? இவருக்கு 9ஆம் இடத்தில் குரு எப்போ? ஆனா இந்த 9ஆம் குரு என்ன பண்றாருன்னா இப்போ வக்கரமாவது அஸ்தமனமாவது இப்படியே போயிட்டு இருக்கு. அப்போ மே மாதம் 10ஆம் இடத்துக்கு வரப்போறாரு. இந்த தேர்தலில் இவர் ஒரு பிரமிப்பிக்கக்கூடிய சக்தியாக இருப்பார் தவிர வெற்றியினை பெறக்கூடிய சக்தியாக இருப்பதற்கு எந்த அளவிலும் வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா மே மாதம் 10ஆம் இடத்துக்கு குரு வந்துடுறார். அப்போ 10ஆம் இடத்துக்கு குரு பதவி தான் பறிப்பாரே தவிர பதவி கொடுக்க மாட்டார். புரியுங்களா? ஆனா என்ன பண்ணுவார்? 6ஆம் இடத்துல சனி, 11இல் இருக்கின்ற கேது இவரை ஒரு சக்தியாக இப்பொழுது உருவாக்கி கொண்டிருப்பார்கள். தேர்தல் நேரத்தில் ஒரு வலிமையான நபராக இவரால் நடமாட முடியும். அவ்வளவுதான். நிச்சயமாக ஆட்சி மாற்றத்தை இவர் பக்கம் ஈர்ப்பதற்கு எந்த விதமான வாய்ப்புகளும் கிடையாது. என்னன்னா இந்த 4 கிரகங்கள் கேந்திரத்தில் இருக்கு. 4 கிரகங்களும் சுக்கிரனுடைய சாரமே வாங்கியிருக்கு, போராட்டத்தை வாங்கியிருக்கு. சுக்கிரன் சுயசாரமே வாங்கிட்டாரு. இப்போ சுக்கிர திசை ஆரம்பிச்சிருக்கு. சுக்கிர திசை இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு 2022. அப்போ 42 வரலும் சுக்கிர திசை போயிட்டு இருக்கும். இந்த சுக்கிர திசையில இப்போ வந்து சூரிய புத்தி நடந்துட்டு இருக்கு. இந்த சூரிய புத்தி இவருக்கு 2026 வரலும் இருக்கு. பொதுவாகவே சுக்கிர திசையில இவர் சுபிட்சமாக இருப்பதற்கு 100% வாய்ப்புகள் இருக்கிறது. ராசிநாதனுடைய திசையும் அதுதான். அடுத்து என்னன்னா 10ல போய் ராகு உட்கார்ந்துருக்காரு. பர்த்டே 10ல ராகு உட்காந்துட்டாரு. எதிர்பாராத வாய்ப்புகள், திடீர் யோகத்தை அடையக்கூடிய ஜாதகம் ஜாதகம். அடுத்து குரு வந்து கன்னிக்கு 7ஆம் இடத்து அதிபதி, பாதகாதிபதி தான். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா இருக்கின்ற இடம் அவர் வாங்கின சாரம் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி சனியுடைய சாரம் வாங்கி ஆட்சியாகவே சஞ்சரிக்கிறார். லக்னத்தை பார்த்துட்டார். ஒரு மனிதனுக்கு எப்பொழுது குரு பார்வை லக்னத்திற்கோ ராசிக்கோ கிடைக்கிறதோ அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு செல்வாக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும். அப்போ அவர் எங்கே பிறந்தார், எப்படி பிறந்தார், எந்த நிலையில் இருந்தார் என்பதெல்லாம் தூக்கி போட்டு இந்த ஜாதகனாக பார்க்கின்ற போது இவர் செல்வாக்கு மிக்க ஜாதகனாக, புகழ்மிக்க ஜாதகனாக, மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு ஜாதகனாக இருப்பதற்கு 1000% வாய்ப்புகள் உண்டு. 100 இல்லை 1000% வாய்ப்புகள் உண்டு. அந்த அளவிற்கு ஜாதக பலம் இருக்கிறது. அதை என்ன, இதே சனி 6ஆம் இடத்துல அமர்ந்திருந்தாருன்னா இன்னும் அவருக்கு யோகம் கிடைச்சிருக்கும். இதுல இவருடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா ஒரு 3 இடங்கள் பெறும் கனவாகவே இருக்கும்.
ஒரு அதிர்ஷ்டம் என்பது கிடைக்கும், ஆனால் அதில் தடைகள் ஏற்படும். இந்த 8ஆம் இடமும் 9ஆம் பாக்கியஸ்தானம் விரயஸ்தானம். அப்போ போராட்டம் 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 போராடி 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 பார்த்து இவருடைய இலக்கு எதுவாக இருக்கிறதோ அந்த இலக்கை அடைய முடியாமல் போய்விடும். இவர் ஒரு காரணத்தோட தான் செயல்படுவார், காரணம் இல்லாமல் செயல்பட மாட்டார். அப்ப நட்பு வட்டமாகட்டும் அரசியலாகட்டும் எதுவாக இருந்தாலும் இவருடைய சுயம் என்பது ஜாதகத்தில் இருக்கிறது. என்னன்னா தன்னுடைய நலனை ஒட்டித்தான் இவருடைய பயணமா இருக்கும். ஆனால் நிச்சயமாக இந்த சுக்கிர திசை இவருக்கு ஒரு யோக பலனை கொடுக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் சனி போறதும் இவருக்கு யோகம்தான் கோச்சார ரீதியாக. 11ஆம் இடத்திற்கு கேது சஞ்சரிப்பதும் ஒரு யோகம்தான் நவம்பர் மாதம் வரையில். ஆனால் இடையில் பார்த்தீங்கன்னா குருவுடைய சஞ்சாரம் இவருக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். பெரிய அளவிற்கு அச்சீவ் பண்றதெல்லாம் வாய்ப்பு கிடையாது. இவர் வந்து செல்வாக்கு மிக்கவராக திகழலாம். ஏதாகிலும் ஒரு கட்சியை வெற்றி பெற வைப்பதற்காக அல்லது ஒரு கட்சியை தோற்கடிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் செயல்படுகின்ற போது அந்த கட்சியை இவரால் தோற்கடிக்க முடியும். அதன் காரணமாக அந்த கட்சிக்கு எதிராக இருக்கின்ற கட்சியை இவர் வெற்றி பெறுவதற்கு இவரே காரணமாக இருக்க முடியுமே ஒழிய இவர் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. இன்னும் கூட்டணிகள் நிறைய இருக்கிறது, கூட்டணி மாற்றங்கள் நிகழலாம். அந்த கூட்டணி தலைவரை வைத்து நம்ம பேச வேண்டியிருக்கு. இவரே இன்னொரு கூட்டணிக்குள்ள போகலாம். அந்த கூட்டணி தலைவருடைய ஜாதகம் எப்படின்னு பார்க்கணும். ஏன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் ஓட வேண்டியது இருக்கு. தேர்தல் நெருங்க நெருங்கத்தான் அதில் தெரியும். ஆனால் இவருக்கு இப்பொழுது நல்ல நேரம் இந்த மார்ச் மாதத்துக்கு பிறகு இருக்கு. இப்போது 11ல கேது இருப்பது இவருக்கு யோகமான நேரம் தான். சுக்கிர திசையும் யோகமான நேரம் தான். ஆனால் சூரிய புத்தி இவருக்கு சங்கடத்தை கொடுக்கும், பெருசாக சக்சஸ் பண்ண முடியாது. மீண்டும் சந்திப்போம். ஆனால் ஒரு விஷயம் இருக்கு, இவருக்கும் பிரம்மஹத்தி தோஷம் இருக்கு. அது அவருக்கு யார் சொன்னாங்களோ சொல்ல தெரியல. குரு வந்து சனியுடைய சாரம் வாங்கியிருக்காரு, சனி குருவை பார்க்கிறார். பிரம்மஹத்தி தோஷம் இருக்கு. என்னதான் முயற்சி பண்ணாலும் அங்க ஒரு தடை நிச்சயமாக வந்து சேரும். அப்ப அதற்குரிய பரிகாரத்தை போய் பண்ணிக்கிட்டா நிச்சயம் ஒரு மாற்றம் ஏற்படும். மீண்டும் அடுத்த பதிவில் நான் மற்ற தலைவர்களை பற்றியும், ஏன்னா மாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். இந்த சூரிய மாசம் மாசம் கிரகம் மாறிட்டே இருப்பார், செவ்வாய் மாறிக்கிட்டே இருப்பார். இன்னைக்கு காலையில ஒருத்தர் கேட்டாங்க, தேர்தல் வரட்டங்க சொல்லிட்டு போறோம், என்ன காரணம்னா சந்திரனை வச்சுதான் சொல்ல முடியும். தேர்தல் நடைபெறுகின்ற நாள், தேர்தல் முடிவு வருகின்ற நாள், அப்போ எல்லாருக்குமே நேரம் நல்லா இருக்கு. முடிவு எப்படி கண்டுபிடிக்கிறது, யாருக்கு சாதகமா இருக்குன்னு. அதுபோல இந்த கூட்டணிகள் முழுமையாகட்டும். இவர் எந்த கூட்டணிக்குள் போக போகிறார், இல்லை கூட்டணிக்கு தலைமை தாங்க போகிறாரா? தலைமை தாங்கக்கூடிய சக்தியெல்லாம் நிச்சயமாக இவருக்கு வராது. ஜாதகத்தில் அந்த அமைப்பு கிடையாது. பதவி என்பது இவருக்கு வந்து ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு தான், புரியுங்களா? ஆனால் இவர் எந்த கூட்டணிக்குள்ள போக போறாரு, அந்த கூட்டணி தலைவருடைய ஜாதகம் எப்படி இருக்கு, அது பிறகு பார்த்து பேசுவோம். அதுவரையில் உங்களிருந்து விடைபெறுகிறோம் இருவரும். நன்றி, வணக்கம்.